ஆதிபிதா நாமம் போற்றி
போற்றி போற்றி.
உலக ரட்சகரே சுபாதம்
போற்றி போற்றி.
பாமாலை படைக்கின்றோம்.
வாழ்த்தி வாழ்த்தி.
தந்தனைத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட,
ஆமாம் வில்லினில் பாட வரம் தருவாய் சுநாயகா,
வரம் தருவாய் சுநாயகா. தாளமிழ சத்தத்தோடு ராக தாள பாவத்தோடு
நாங்களும் தான் பாட வந்தோம், பாட்டு பாடி பேச வந்தோம்.
வரம் தருவாய் சுநாயகா, வரம் தருவாய் சுநாயகா.
அக்கா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னது, இப்பதான் ஆரம்பிக்கிறோம், அதுக்குள்ள சந்தேகமா? சரி, சீக்கிரமா கேளு.
அக்கா, வில்லிசைன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க.
ஆமா.
இசைக்கருவிகளையும் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆமா.
ஆனா எந்த தலைப்பை பற்றி பேச வந்தோன்னு சொல்ல மறந்துட்டீங்க.
நான் மறக்கல, நீதான் மறந்துட்டு தொடக்கத்திலேயே குழப்பத்தை உண்டாக்குற.
உண்மையை ஒருபோதும் பொதுவெளியில சொல்லாதீங்க.
சரியா போச்சு. ஆமாங்க, நாங்க இன்னைக்கு வில்லிசையா பாட வந்த தலைப்பு திருச்சபையில் முதல் இரத்த சாட்சி ஸ்தேவான்.
தேவானா அக்கா, அது இருக்கட்டும். தேவாதி தேவனுக்கு வணக்கம் சொல்லியாச்சு.
ஆமா.
அப்போ வந்தவங்க, நமது வில்லிசையை கேட்கிறவங்க, கவனிக்கிறவங்க எல்லாருக்கும் சொல்ல வேண்டாமா?
ஆமா, கண்டிப்பா சொல்லதான் வேணும். சொல்லிருவோமா? வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா, நல்ல தமிழ் தந்தவர்க்கும் வணக்கம் அம்மா, இந்த வாய்ப்பை தந்தவர்க்கும் வணக்கம் ஐயா, கற்று தந்த ஆசிரியர்க்கும் வணக்கம் அம்மா, கற்று தந்த ஆசிரியர்க்கும் வணக்கம் ஐயா, வில்லிசையை கேட்க வந்த அனைவருக்கும் வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அக்கா,
இப்ப என்ன ஆச்சு?
தலைப்பை மறுபடியும் ஒருக்கா சொல்லுங்களேன்.
திருச்சபையில் முதல் இரத்த சாட்சி ஸ்தேவான்.
அக்கா, எதுக்காக இந்த தலைப்பை தெரிந்தெடுத்தோம் என்கிறத சொல்லுங்க.
இப்பதான் சரியா கேட்டிருக்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திருமறைப்பள்ளி பாடத்திட்டத்துல சூப்பர் சீனியர் மாணவர்களாகிய நமக்கு ஆறாம் பாடமாக கொடுக்கப்பட்டதுதான் திருச்சபையின் முதல் இரத்த சாட்சி ஸ்தேவான்.
அப்போ நமது வில்லிசையின் கதாநாயகன் ஸ்தேவான் தானா?
சரியா சொன்ன.
அக்கா, ஸ்தேவானை பற்றி நீங்க என்ன சொல்ல போறீங்க?
கொஞ்சம் பொ- பொ- பொறுமையாதான் கேளேன்.
கேட்கிறோம்.
நம்ம பாடத்தை அடிப்படையா வச்சு நாலு தலைப்பை பத்தி பேச போறோம்.
ஆமா, சொல்ல போறது.
அக்கா, சீக்கிரமா சொல்லுங்க, ரொம்ப ஆர்வமா இருக்கிறது.
சொல்றேன் கேளு. யார் இந்த ஸ்தேவான்? அவர் வாழ்ந்த காலம்தான் என்ன? ஸ்தேவானின் சிறப்பு பண்புகள் என்ன? ஸ்தேவானின் வாழ்வு மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய உண்மைகள் என்ன?
அக்கா, நீங்களாவது தலைப்பை வச்சு மட்டும் பேசுங்க.
என்ன நீ இப்படி சொல்லிட்ட?
அக்கா, நேத்தைக்கு சன் டிவில ஒரு டிபேட் பார்த்த அதிர்ச்சி தான்க்கா. அதுல ஒருத்தர் தன்னையும் மறந்து தலைப்பையும் மறந்து பேசிட்டாரு. சிரிப்பா சிரிச்சு போச்சு. அதான்க்கா.
அதுதானா? சரி, நமக்கு அந்த அரசியல் எல்லாம் வேண்டாம், நம்ம வேதத்துக்கு வருவோமா?
வருவோம்.
ஸ்தேவானை பற்றிய ஆதாரங்களை அப்போஸ்தலர் ஆறு மற்றும் ஏழுல பார்க்கலாம்.
அக்கா, நான் திருமறை கொண்டு வந்திருக்கிறேன், எடுத்து வாசிக்கவா?
இப்ப வேண்டாம், உனக்கு அதை பத்தி தெரியாது, நீ வீட்டுல போய் வாசிச்சுக்கோ. ஆனா நம்ம கரும்பாட்டூர் மக்கள் அப்படி இல்லை, அதை பத்தி எல்லாம் நல்லா படிச்சுட்டு தான் இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க.
அப்போ எனக்கு மட்டும்தான் தெரியாதுன்னு சொல்றீங்க. அங்க பாருங்க, ஒரு தம்பி எனக்கும் தெரியாதுன்னு சொல்றான்.
நல்லா பாரு, அது காத்துல ஆடுற தென்னங்கீத்து.
சரி அக்கா, நேரம் ரொம்ப ஆச்சு, சீக்கிரமா சொல்ல வந்ததை சொல்லுங்க.
யார் இந்த ஸ்தேவானுங்கிறத நாம் பார்க்கறதுக்கு முன்னாடி கிறிஸ்தவத்தின் வரலாற்றை பற்றி பார்க்க வேண்டாமா?
சரி, சொல்லுங்க பாப்போம்.
சரி, இயேசு கிறிஸ்து யாரு?
இப்படி ஈஸியாலாம் கேட்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து தெரியாதது யாராவது இங்கே இருக்க முடியுமா?
சரி, சொல்லு பாப்போம்.
இயேசு கிறிஸ்து டிசம்பர் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறந்தார்.
சரி.
ஏப்ரல் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சிலுவையில் அறைய போறாங்க.
சரி.
ஏப்ரல் இருபதாம் தேதி உயிரோடு எழுந்து வருவார்.
அப்புறம்
அப்புறம் என்ன அப்புறம் அவ்வளோதான். இந்த வருஷ கேலண்டர்ல கிறிஸ்தவ பண்டிகை மொத்தம் மூன்று தான் இருக்கு.
சரியா போச்சு போ. நீங்களாவது சொல்லுங்க தம்பி தங்கச்சி, இயேசு கிறிஸ்துனா யாரு?
இயேசுவானவர் முன்குறிக்கப்பட்ட தேவகுமாரன் பூமியிலே மரியாள் யோசேப்பு என்பவர்களுக்கு மகனாய் பிறந்து முப்பதாம் வயதில் யோவான் என்கிற தேவ மனிதனால் ஞானஸ்நானம் பெற்று தன் ஊழியத்தை தொடர்ந்தார். தனக்காக தனக்கு பின் ஊழியத்தை தொடர பனிரெண்டு சீஷர்களை ஏற்படுத்தினார். முப்பத்தி மூன்றாம் வயதில் தமது சொந்த ஜனமாகிய யூதர்களாலே சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டு அடக்கம் பண்ணப்பட்டார். ஆனால் நடந்தது என்ன?
தெரியாது.
தேவகுமாரன் இயேசு கிறிஸ்துவை கற்களும் குகைகளும் அடக்கி வைக்க முடியவில்லை. மூன்றாம் நாள் உயிரோடே எழும்பினார். உயிர்த்த ஆண்டவர் சீஷர்களை திடப்படுத்தினார். அவர்களுக்கு பரிசுத்த ஆவியை பற்ற பற்பல ஆலோசனைகளை கொடுத்தார். நாற்பது நாள் அளவும் அவர்கள் கூடவே இருந்தார். அதற்கு பின் சீஷர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே பரலோகத்திற்கு நமக்காக இடத்தை ஆயத்தம் பண்ண சென்றார். போகும் முன் அவர் சீஷர்களுக்கு கொடுத்த கட்டளை என்ன? புறப்படுங்கள்,
புறப்படுங்கள், ஜாதிகளை சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஞானஸ்நானம் கொடுத்திடுங்கள், ஞானஸ்நானம் கொடுத்திடுங்கள்.
இப்படி ஒரு கட்டளையை பெற்றுக்கொண்ட சீடர்கள் எருசலேமிலே காத்திருந்தனர். பெந்தெகோஸ்தே என்ற நாளிலே அவர்கள் ஒரு மனமாய் கூடி ஜெபித்த போது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெற்றுக்கொண்டு பற்பல பாஷைகளிலும் பேசினர். அது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவே தேவன், அவரே மேசியா என்று பிரசங்கம் செய்யவும் தொடங்கினர். சபை உருவானது, சீஷர்களின் எண்ணிக்கையும் கூடியது. கிறிஸ்துவை பின்பற்றியபடியால் சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்ற பெயரும் உருவானது.
என்னது, கிறிஸ்தவர்களா? ஆமா, யார் இந்த கிறிஸ்தவர்கள்? அவர்கள் செய்ததுதான் என்ன?
யார் கிறிஸ்தவன்? யார் கிறிஸ்தவன்?
கிறிஸ்துவாய் வாழ்பவனே கிறிஸ்தவன். யார் கிறிஸ்தவன்? யார் கிறிஸ்தவன்? கிறிஸ்துவாய் வாழ்பவனே கிறிஸ்தவன். உலகத்தை மாற்றுபவன் கிறிஸ்தவன். உறங்காது காப்பவனே கிறிஸ்தவன். உலகத்தை மாற்றுபவன் கிறிஸ்தவன். உறங்காது காப்பவனே கிறிஸ்தவன். உண்மை பேசுபவன் கிறிஸ்தவன். உழைத்தே பிழைப்பவன் கிறிஸ்தவன். உண்மை பேசுபவன் கிறிஸ்தவன். உழைத்தே பிழைப்பவன் கிறிஸ்தவன். யார் கிறிஸ்தவன்? யார் கிறிஸ்தவன்? கிறிஸ்துவாய் வாழ்பவனே கிறிஸ்தவன்.
இப்படியாக வாழ்ந்த கிறிஸ்தவர்கள் இந்த காலத்துல எப்படி என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு.
ஆமா, பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது.
ஆமாங்க அக்கா, இப்பெல்லாம் ஸ்கூல்ல ஒரு சின்ன தப்பு செஞ்சாலே நீ எல்லாம் கிறிஸ்தவ பிள்ளையான்னு கேட்காங்க.
அப்படியா கேக்குறாங்க?
ஆமா.
இப்படியாக உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்று சீஷர்களை பார்த்து சொல்ல, சீஷர்களுக்கோ அரசர்கள் மூலமா யூதர்கள் மூலமா பெரும் பாடுகள்.
அக்கா, பாடுகளின் மத்தியில தானக்கா கிறிஸ்தவர் வளர முடியும்.
ஆமா, சரியா சொன்ன. கிறிஸ்தவம் வளர்ந்தது, சபையும் வளர்ந்தது, விசுவாச குடும்பங்கள் பலரும் வந்து சேர்ந்தன.
அப்போ சந்தோஷம் தானே? ஆனா சோகமா சொல்றீங்க.
சபை வளர வளர சபையிலே பிரச்சனைகளும் வளரதான் செய்தது.
என்ன பிரச்சனை தான் அது?
படைக்கு பிந்தி பந்திக்கு முந்தி, படைக்கு பிந்தி பந்திக்கு முந்தி, வந்தது இழுபறி பிரச்சனை, வந்தது இழுபறி பிரச்சனை. பந்தி விசாரிப்புல யூதர்கள், கிரேக்கர்கள், எபிரேயர்களுக்குள்ள பிரச்சனை. இப்படிப்பட்ட சூழல்ல சீஷர்கள் சரியான முடிவை எடுத்தன. பந்தியை விசாரிக்க ஏழு பேர் கொண்ட குழுவை ஏற்படுத்தினர். அந்த குழுவில் ஒருத்தர் தான் நம்ம ஸ்தேவான்.
என்னது, பந்தி விசாரித்தவர் தான் இந்த ஸ்தேவானா? அப்போ அவருக்கு நல்ல சாப்பாடு கிடைச்சிருக்குமே.
உன் புத்திய குழம்பு கரண்டியால அடிக்க ஸ்தேவானை பற்றி கேளு.
சரி சொல்லுங்க, யார் இந்த ஸ்தேவான்?
யார் இந்த ஸ்தேவான்? யார் இந்த ஸ்தேவான்? பரிசுத்த ஆவியை பெற்றவன் ஸ்தேவான். யார் இந்த ஸ்தேவான்? யார் இந்த ஸ்தேவான்? ஞானம் நிறைந்தவர்தான் இந்த ஸ்தேவான். யார் இந்த ஸ்தேவான்? யார் இந்த ஸ்தேவான்? நற்சாட்சி பெற்றவர்தான் இந்த ஸ்தேவான். ஆதி திருச்சபையில பந்தி விசாரிக்க ஏற்படுத்தின குழுவில ஒருத்தர் தான் நமது ஸ்தேவான். அது மட்டுமல்ல, அவர் சிறப்பாற்றல் கொண்டவர். அது எப்படின்னா, அவருடைய வேத அறிவுக்கு முன்னாடி, அவ அவருடைய ஞானத்திற்கு முன்னாடி, அவருடைய பேச்சாற்றலுக்கு முன்னாடி ஒருவரும் நிற்க முடியாதாம்.
சரி, சரி, ஓஹோ, அப்படிப்பட்ட திறமைசாலியா இந்த ஸ்தேவான்?
அது மட்டுமல்ல, கிறிஸ்துவை உண்மையாய் விசுவாசித்த உத்தமர், மொத்தத்துல நல்லவராய் வாழ்ந்தவர்.
நல்லவனாய் வாழ்வது கஷ்டம். ஆனா நல்லவனாய் வாழ்ந்தால் பல கஷ்டம் அனுபவி அனுபவித்திருப்பானே.
ஆமா, நல்லவர்களாய் வாழ்ந்தால் உலகம் உங்களை பகைக்கும் என்பதற்கு ஸ்தேவானின் வாழ்வு சிறந்த எடுத்துக்காட்டு. அப்போஸ்தலர் ஆறு ஒன்பது சொல்லுகிறது, லிபத்தினா பட்டணத்தை சார்ந்தவர்களும் சிரேனே அலெக்சாந்திரியா பட்டணத்தை சார்ந்தவர்களும் ஸ்தேவானுக்கு விரோதமாய் எழும்பி தர்க்கம் பண்ணாங்க?
என்னது தர்க்கமா?
தர்க்கம்னா என்ன?
தர்க்கம்னா சண்டை தானே?
சரியா சொன்ன.
அச்சச்சோ, அப்புறம் என்னாச்சு?
தன்னை எதிர்த்தவர்களுடன் தைரியமாய் பேசினார் ஸ்தேவான்.
எப்படி?
யார் இந்த ஸ்தேவான்? யார் இந்த ஸ்தேவான்? விசுவாசம் நிறைந்தவர் தான் இந்த ஸ்தேவான். யார் இந்த ஸ்தேவான்? யார் இந்த ஸ்தேவான்? வல்லமை நிறைந்தவர் தான் இந்த ஸ்தேவான். யார் இந்த ஸ்தேவான்? யார் இந்த ஸ்தேவான்? அற்புத அடையாளம் செய்தவன் ஸ்தேவான். எத்தனை பேர் எதிர்த்தாலும் ஸ்தேவானின் ஞானத்திற்கும் ஆவிக்கும் முன்னால அவங்களால நிக்க கூடாமற் போயிற்று.
அப்படி அவருடைய அருளுரையில் என்ன இருந்தது?
ஸ்தேவானின் அறிவாற்றலுக்கும் ஞானத்திற்கும் முன் நிற்க முடியாதவர்கள் ஸ்தேவான் மோசேக்கும் தேவனுக்கும் விரோதமாக தூஷண வார்த்தைகளை சொன்னதை நாங்கள் கேட்டிருக்கிறோம் என்று பொய் சாட்சி சொன்னாங்க. அவர்கள் அவனை பிடித்து மூப்பர்கள் முன்பாக நிறுத்தி பொய் சாட்சி சொன்னாங்க. அதுக்கு பதில் தான் ஸ்தேவான் கடைசியாக சொன்னது.
சரி,
உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லாததென்றும் தெளிவாய் பகிர்ந்து உணர்ந்த ஸ்தேவான் ஆதியிலே ஆபிரகாம் தொடங்கி எகிப்தின் அடிமைத்தனம், மோசேயின் வழி விடுதலை, கர்த்தருக்கு சாலமோன் கட்டிய ஆலயம் நிக என்ற நிகழ்வுகளையெல்லாம் சொல்லி, உங்கள் மூதாதையரைப் போல நீங்களும் தீர்க்கதரிசிகளை துன்பப்படுத்தினீர்கள், நீங்கள் துரோகிகளும் கொலைபாதகருமாயிருக்கிறீர்கள் என்று அவர்கள் தவறுகளை கண்டித்து பேசினார். அது மட்டுமல்ல, இயேசுவே மேசியா என்று தெளிவும் படுத்தினார். ஆனால் அந்த தலைவர்கள் ஸ்தேவானை என்ன செய்தனர்?
என்ன செய்தனர்?
என்ன செய்தனர்? பற்களை கடித்து கற்களை எடுத்து சாகும் வரையில் அவனை அடித்து, பற்களை கடித்து கற்களை எடுத்து சாகும் வரையில் அவனை அடித்து, மூர்க்கம் தீரும் மட்டும் எறிந்தே கொன்று போட்டாங்க. மூர்க்கம் தீரும் மட்டும் எறிந்தே கொன்று போட்டாங்க. ஸ்தேவான் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றானாம். ஆனால் மூர்க்கம் கொண்ட ஜனங்களோ பற்களை கடித்து கற்களை எடுத்து சாகும் வரையில் அவனை அடித்து, பற்களை கடித்து கற்களை எடுத்து சாகும் வரையில் அவனை அடித்து, மூர்க்கம் தீருமட்டும் எறிந்தே கொன்று போட்டாங்க.
பற்களை கடித்து
மூர்க்கம் தீருமட்டும் எறிந்தே கொன்று போட்டாங்க. சாகும்போதும் ஸ்தேவான் முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று நம் இயேசுநாதர் சொன்ன வார்த்தைகளை சொல்லி தம் உயிரை விட்டார். இப்படியாக கிறிஸ்துவுக்காய் கிறிஸ்தவத்திற்காய் முதல் இரத்த சாட்சியாய் மரித்தார் ஸ்தேவான். இவரது வாழ்வு மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பண்புகள் தான் என்ன? தீய தீயவர் பலர் எதிர்த்தாலும் கிறிஸ்துவுக்கு மாதிரியாய் வாழ வேண்டும்.
பண்புகள் தான் என்ன?
கிறிஸ்துவில் இருந்த நற்பண்பாகிய மன்னிப்பு என்பதை மனிதனாய் செயல்படுத்தின ஸ்தேவானை போல வாழ வேண்டும். நற்செய்தி அறிவிக்கும் பணியில் பாடுகள் பல வந்தாலும், ஏன் மரணமே வந்தாலும் ஸ்தேவானை போல கடைசி வரை பற்றுறுதியுடன் வாழ வேண்டும். கிறிஸ்துவுக்காய் கிறிஸ்தவத்திற்காய் கிறிஸ்தவனாய் வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி. வாழ்க வாழ்க இயேசு நாமமே வாழ்க.
வாழ்க வாழ்க இயேசு நாமமே வாழ்க.
அவையோர் பெரியோர் அனைவரும் வாழ்க.
அவையோர் பெரியோர் அனைவரும் வாழ்க.
நாடு வாழ்க, நாட்டு மக்கள் வாழ்க.
நாடு வாழ்க, நாட்டு மக்கள் வாழ்க.
திருச்சபை வாழ்க, திருச்சபை மக்கள் வாழ்க.
திருச்சபை வாழ்க, திருச்சபை மக்கள் வாழ்க.
நலமுடன் வளமுடன் வாழ்க வாழ்க.
நலமுடன் வளமுடன் வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்கவே. ஆமென்.